விநாயகர் சதுர்த்திக்கு குழந்தைங்கள்லாம் வந்து அவங்கவுங்க கைப்பட விநாயகர் சிலை செஞ்சு வச்சுருக்காங்க. அதை தாங்க நம்ம இப்போ பார்க்க வந்திருக்கோம். இவங்க தான் ஜட்ஜு, மார்க் போட்டிருக்காங்க. குழந்தைங்களா செஞ்சதுங்க இந்த விநாயகர் சிலை எல்லாமே.
So your Vinayagar is in tapas mode. கண்ணை மூடி அப்படியே தியானம் பண்றாரு விநாயகர். So calm, very good.
இவங்க குழந்தைங்களுடைய அனுபவத்தை பற்றி கேட்டுட்டு இருக்காங்க.
Vinayagar is so calm, very good. Where do you choose a calm Vinayagar? There is a Veera Vinayagar, Selva Vinayagar, there is a calm Amathi Vinayagar. Huh? Very calm. So tomorrow he is going to be a hero of your house. Huh? He'll be the hero of your house tomorrow.
உங்கள் வீட்டு குழந்தைங்களும் இந்த மாதிரி விநாயகர் சதுர்த்திக்கு களிமண்ணில் சிலை செஞ்சுருந்தா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது குழந்தைங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயங்க. அதே மாதிரி அவங்களுடைய கைத்திறமைகளை காட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு தாங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இதை வந்து பாரம்பரியமாக சொல்லி கொடுத்து வளர்த்துங்க. பாய்.
रुकना, बाद में करिए।